வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நான் பார்க்க போகிறது மாவட்ட நீதிமன்ற வேலைவாய்ப்பு சம்மந்தமான தகவல்கள் தான். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்ளிகேஷன் அப்படின்றத நீங்கள் போட்டிருப்பீங்க. அப்ளிகேஷன் போடும்போது நிறைய சந்தேகங்கள் ஃபஸ்ட்டு வந்து வந்துக்கிட்டே இருக்குது. முதல் கேள்வி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 8ஆம் வகுப்பு சான்றிதழ், அடுத்து வந்து நன்னடத்தை சான்றிதழ், இது ரெண்டு தான் ஒரு பிரதான கொஸ்டினாக இருக்குது. ஸோ நம்ம ஆல்ரெடி வந்து சொல்லிட்டோம், 8ஆம் வகுப்பு சான்றிதழ் அங்கே வந்து கேட்குறாங்க அப்படின்னா எந்த பிரச்சனையும் இல்லை. தமிழகத்தில் இருக்கிற யாருக்கிட்டையுமே 8ஆம் வகுப்பு சான்றிதழ் அப்படின்னு ஒன்று இருக்கவே இருக்காது. ஸோ ஃபஸ்ட்டு அதை வந்து புரிஞ்சுக்கிங்க. 8ஆம் வகுப்பு சான்றிதழ் இருக்க வேண்டிய இடத்துல நீங்கள் 10ஆம் வகுப்பு சான்றிதழை கொடுக்கலாம். அடுத்து வந்து 10ஆம் வகுப்பு சான்றிதழ் இருக்க வேண்டிய இடத்துல அதே சேம் அதவே வந்து 8த்துலேயும் கொடுத்துக்கலாம், 10த்துலேயும் கொடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம ஆல்ரெடி வீடியோக்களாக போட்டுட்டோம். பட் இருந்தாலும் நிறைய பேர் வந்து இதவே தொடர்ச்சியாக வந்து இதே சந்தேகம் அப்படின்னு வந்துக்கிட்டே இருக்குது. இது வந்து ஃபஸ்ட்டு விஷயம். ரெண்டாவது வந்து நன்னடத்தை சான்றிதழ் அப்படிங்கிறது கம்பல்சரி கிடையாதுங்க. நீங்கள் வந்து கண்டிப்பாக கொடுத்து தான் ஆகணும் அப்படின்ற கான்செப்ட் அதில் கிடையாது. நீங்கள் ஜஸ்ட் கொடுக்கலாம் அல்லது கொடுக்காமலையும் இருக்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் நீங்கள் ஒரு வேளை தேர்வை எழுதி தேர்வுக்கு அப்புறம் இன்டர்வியூ வைப்பாங்க, அந்த இன்டர்வியூவில் செலக்ட் ஆகிறீங்க அப்படின்னா அப்போதைக்கு கம்பல்சரி நன்னடத்தை சான்றிதழ் எடுத்துக்கிட்டு போகணும். ஸோ இதுதான் வந்து ப்ரொசீஜரே தவிர நீங்கள் அதுக்கு முன்னாடியே நான் இப்போயே வந்து நன்னடத்தை சான்றிதழ் வைக்கணும், நான் வச்சாதான் இது பண்ணுவேன், அது 2 பேர்கிட்ட வாங்கணும் அப்படின்ற மாதிரியெல்லாம் எதுவும் யோசிக்கவே தேவையில்லை. நீங்கள் இன்டர்வியூ போகிறப்ப கொடுத்துக்கலாம். அதே போல் நன்னடத்தை சான்றிதழுக்கு நீங்கள் கெஜெட்டட் ஆஃபீஸர், அதாவது க்ரீன் இங்கில் சைன் போடுற ஒரு நபர்கிட்ட தான் வாங்கணுமா அப்படின்னா அது கிடையாது. நீங்கள் யாருக்கிட்ட வேணாலும், அதாவது உங்களுக்கு தெரிந்த நபர்களாக இருக்கணும், அவங்க வந்து உங்களுடைய ரத்த சொந்தம் இல்லாத நபர்களாக இருக்கணும். அவங்க வேலையில் இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம், படிச்சிருக்கலாம், படிக்காமல் இருக்கலாம், எப்படி வேணால் இருக்கலாம். ஆனால் சொந்தக்காரங்களாக இல்லாமல் இருக்கணும், அவ்வளோதான். ஒரு 10 வருஷம் தெரியும் உங்களை, 20 வருஷம் தெரியும் அப்படின்ற மாதிரி கையெழுத்து போட்டு வாங்கிட்டு வாங்க. வயசை விட அதிகமாக தெரியும்னு போட்டுறாதீங்க. நம்ம 25 வயசு ஆகுதுன்னா 30 வருஷமாக எனக்கு தெரியும் வர அப்படின்னு கையெழுத்து வாங்கிடாதீங்க. ஸோ அந்த மாதிரி எதுவும் தவறுகள் பண்ணிடாமல் 25 வயசு ஆகுதுன்னா 15 வருஷமாக தெரியும், ஒரு 10 வருஷமாக தெரியும் அப்படின்ற மாதிரி, ஒரு 30 வயசு ஆகுதுன்னா 20 வருஷமாக தெரியும் வர அப்படின்ற மாதிரி வாங்க. வயசை விட எக்ஸ்ட்ரா போட்ட இதை போட்டு காலத்தை போட்டு வாங்கிட்டு போயிடாதீங்க. ஸோ அந்த மாதிரி எதுவும் தவறுகள் பண்ணிடாதீங்க. ஸோ இதுதான், வேறு எதுவும் நீங்கள் மேண்டேட்ரியாக இப்போ பெருசாக எக்ஸஸாக எதுவும் பண்ணணும் அப்படின்ற விஷயம் இல்லை. அதே போல் இன்னொன்று, நீங்கள் எல்லா சர்டிஃபிகேட்டையும் அப்லோடு பண்ணும்போது ஒரு சிலருக்கு வந்து அப்லோட் ஆகாமல் இருக்கும். ஸோ அது வந்து பெரிய பிரச்சனை இல்லை, அது அகைன் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா வந்துடும். அப்புறம் இன்னொரு விஷயம், நீங்கள் எல்லாம் முடித்ததுக்கப்புறம் ஃபோட்டோ சைன் காமிக்கல அப்படின்ற விஷயத்த சொல்லியிருந்தீங்க. நான் ஆல்ரெடி ரெக்யூர்மெண்ட் போர்டுக்கிட்ட பேசிட்டோம். இந்த மாதிரி அப்ளிகேஷன் ஃபுல்லாக பண்ணினதுக்கப்புறம் நம்ம வந்து நம்மளுடைய இதை போய் பார்த்தோம் அப்படின்னா, அப்ளிகேஷனை பார்த்தோம், சப்மிட் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தோன்னா ஃபோட்டோவும் சைனும் இல்லாத மாதிரி காமிக்குது அப்படின்னு கேட்டேன். ஸோ அது வந்து ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. அப்படி வந்து ஃபோட்டோ சைன் வரலை அப்படின்னா நீங்கள் தேர்வு எழுதும்போது உங்களுடைய ஃபோட்டோ ஒன்றும் எடுத்துகிட்டு போயிருங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ப்ளஸ் ஒரு ஆதார் கார்டுன்றாங்க, ஐடி, அதாவது லைக் ஆதார் கார்டு மாதிரி தான், ஆதார் கார்டோ ஓட்டர் ஐடியோ ஏதோ ஒரு ஐடி கார்டு, உங்களுடைய ஃபோட்டோ இருக்கிற ஒரு ஐடி கார்டு எடுத்துகிட்டு போகணும், அந்த மாதிரி இருக்கும் அப்படின்னாங்க. ஸோ அது வந்து ஒரு பெரிய பிரச்சனை இல்லை, அது ஒரு சில நேரத்தில் கொஞ்சம் பக்ஸ் மாதிரி இருக்குது வெப்சைட்டில் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் அகைன் அதை இது பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். கொஞ்ச நாள் இப்போ ஒரு 2-3 நாளுக்கு அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அது வியூ ஆக ஆரம்பிச்சிடும். அப்ளிகேஷன் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். ஸோ வெப்சைட்டில் ஒரு சில தவறுகள் அப்படின்னு, தவறுகள்னு சொல்ல முடியாது, பக்ஸ் மாதிரி இருக்குது. அதனால உங்களுக்கு வந்து ஃபோட்டோஸ் காமிக்காமல் சைன் காமிக்காமல் ஏதாவது இருக்கும். ஸோ அதையும் சொன்னாங்க. அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை, <clears throat> சரியாயிரும் ஆட்டோமேட்டிக்காக. அப்படி சரி ஆகலைனாலும் நீங்கள் வந்து ஒன்றும் பயப்படலாம் தேவையில்லை. ஒரு ஃபோட்டோவும் ஐடி கார்டும் எடுத்துகிட்டு எக்ஸாமுக்கு போங்க, அவ்வளோதான், பெரிய பிரச்சனையெல்லாம் இல்லை இதில் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ அதனால் வந்து நீங்கள் இப்போ அப்ளிகேஷன் போட்டுட்டேன், எனக்கு ஃபோட்டோ வரல, சைன் வரல அப்படின்ற மாதிரியான பயம் அப்படின்றத விட்டு தள்ளிடுங்க. அதே போல் நம்ம வந்து டெஸ்ட் பேட்ச் போட்டுக்கிட்டு இருக்கோம். 12ஆம் தேதி வந்து ஸ்டார்ட் ஆக போகுது நியூ டெஸ்ட் பேட்ச் அப்படின்றது. அது 6th 10th வரையும் இருக்கிற சிலபஸ் கவர் பண்ணுற மாதிரி தான். ஸோ தேவை அப்படின்ற நபர்கள் இங்கே டிஸ்பிளேல தெரிகிற காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணிட்டோ அல்லது வாட்ஸ்அப் மூலியமாக மெசேஜ் பண்ணிவிட்டோ பே பண்ணிவிட்டு அமௌண்ட் பே பண்ணிட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். So full and full paid test batch தான். நம்ம முழுக்க முழுக்க மெட்ராஸ் ஹைகோர்ட்டை ஃபோக்கஸ் பண்ணி எடுக்கக்கூடிய ஒரு டெஸ்ட் பேட்ச். ஏன்னா இதில் 30 டெஸ்ட்டு நடக்கும், 3000 கொஷின் கொடுப்போம். ஸோ இந்த 3000 கேள்விகள்ல இருந்து தான் உங்களுக்கு கண்டிப்பாக எக்ஸாமில் கேள்விகள் வரப்போகுது. ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கேள்விகளை மட்டும்தான் நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கோம். ஸோ இதிலேருந்து மட்டும்தான் கண்டிப்பாக கேள்விகள் வரும் அப்படின்னு அடித்தே சொல்லலாம். 100க்கு 90% கேள்விகள் இதிலேருந்து இருக்கும். ஒரு 10% அப்படின்றது ஒரு கரண்ட் அஃபேரோ வேறு ஏதாவது ஈவெண்ட்டோ அந்த மாதிரி விஷயத்துலேருந்து கொஞ்சம் தள்ளி போகலாமே தவிர மற்றபடி எந்த கேள்விகளும் இதை தாண்டி அவுட் ஆஃப் சிலபஸ் அப்படின்ற மாதிரி எந்த கேள்வியுமே இருக்காது. ஸோ 90% கேள்விகள் இதிலிருந்து தான் வரும். ஸோ டெஸ்ட் பேட்ச் வேணும் அப்படின்றவங்க ஜாயின் பண்ணிக்கிங்க, பே பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணிக்கணும். உங்களுக்கு இது சம்மந்தமாக வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.